வாக்காளர்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சந்தித்து அவங்க கருத்தை கேட்குறோம். இப்போ நம்ம தோழர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இவர் வயசுக்கெல்லாம் பார்த்தாக்கா ஒரு கரவேட்டியை கட்டினா 40-50 வருஷம் மாற்றவே மாட்டார் போலுக்கு, அப்படி ஒருத்தராக இருக்கிறாரு. பகவானா, நீங்கள் எந்த கட்சி?
திமுக.
திமுகவா?
ஆமாம்.
திமுகன்னா யாரை பார்த்து ஓட்டு போடுவீங்க? பெரியாரா, அண்ணாவா, கலைஞரா, ஸ்டாலினா, உதயநிதியா, இன்பநிதியா? யாரை பார்த்து ஓட்டு போடுவீங்க?
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலினை பார்த்து. அப்போ அடுத்த தலைமுறை தலைவரையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஸ்டாலின் உங்களை ரொம்ப கவர்ந்தவரா, கலைஞர் கவர்ந்தவரா, உதயநிதி கவர்ந்தவரா?
கலைஞர் கவர்ந்தவர்.
கலைஞர் என்ன அதனால?
கட்சி நிருபத்தினால.
கட்சி நிறுவனம்னால இல்லை, அதோட நிறுவனர் வந்து அறிவுலக மேதை அண்ணா. ராபின்சன் பூங்கால தான் அந்த இயக்கத்தை துவங்கி ஒரு 50 ஆண்டு காலம் அந்த இதை வந்து கொண்டு போனவர், ஒரு திராவிட இயக்கத்தை விரல் நுனியில் வச்சிருந்தவர் கலைஞர். இப்போ இந்த கூட்டணியெல்லாம் திமுக இருக்க என்னென்ன கட்சின்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
தெரியாது. ஆனால் திமுக கூட்டணியில் இங்கே யார் நின்னாலும் போடுவீங்க ஓட்டு.
யார் நின்னாலும் போடுவோம்.
இப்போ பாருங்க, சுத்தமாக இப்போ காங்கிரஸுக்கு 10 இடம் ஒதுக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸில் பூத்து கமிட்டி கிளைக்கழகம்லாம் இல்லை. கதராடை போடுறவங்க கம்மி. மூப்பனார் ஐயா கொஞ்சம் பேரை வெளியில் கொண்டு போயிட்டார். இப்போ வாசன் ஐயா கொஞ்சம் பேரை வெளியில் வச்சிருக்கிறாரு. தேசியவாத காங்கிரஸில் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. அதனால தான் இந்த தடவை ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒன்றோ ரெண்டோ அள்ளி கொடுத்தாரோ கிள்ளி கொடுத்தாரோ அந்தந்த கட்சியை நம்பாமல் தன்னோட சொந்த கட்சியில் இருக்கிற பூத்து கமிட்டியை நம்பி இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஒதுக்கி இருக்கிறாரு. அதனால இப்போ பாருங்க, இவரோட கருத்து என்னவா இருக்கு, எந்த கட்சி நின்னாலும் உதயசூரியனை சொன்னால் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறாரு.
ஆமாம்,
ஐயா, அந்த சரத்குமார் ஒரு கட்சி வச்சிருந்தார், அந்த கட்சி பேரு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது சார்.
பாருங்க. அப்ப அவர் கட்சை கலைச்சா என்ன, கலைக்கலன்னா என்ன?
என்ன
முந்தா நாள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பாரதிய ஜனதா கட்சியில இந்த கட்சியை போய் இணைச்சிட்டாரு. இணைச்சிட்டு 2 மணிக்கு அவருக்கு ஒரு முடிப்பு வந்துச்சான். பக்கத்துல ராதிகா சரத்குமார்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டு இந்த மாதிரி இணைய போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையை வரவழைச்சு அந்த மேடையிலே அவர் இணைஞ்சிட்டாரு. அப்ப பிஜேபிக்கு ஒரு 2 ஓட்டு உண்டு. நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்களா, அந்த பேர் தெரியுமா?
விஜய்ன்னு தெரியும், ஆனால் அந்த கட்சி ஆரம்பிச்சுதான் தெரியாது.
பாருங்க. அப்ப தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியோட பேரு. அப்ப விஜய்க்கு அந்த ஒரு கடமை இருக்கு. விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
2026 தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும், சட்டமன்றத்துக்கு நிற்கணும்னு அவருடைய ஆர்வம். இப்போ 2024 அவங்க உணர்வு யாருக்குன்னு தெரியல. இப்போ ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் 96 தேர்தலில் நமக்கு தெரியும், அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் சொன்னார், எல்லாரும் திமுக மூப்பனாருக்கு வேலை செய்யுங்கன்ற மாதிரி. ஆனால் விஜய் வந்து அப்படி வாயை திறந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் விஜய்க்கு இருக்கிற கடமை எல்லா பக்கமும் கிளைக்கழகங்களை ஆரம்பித்து வரணும். விஜய் எல்லாம் அரசியலுக்கு வரதை வரவேற்கிறீங்களா?
வரவேற்கல.
வரவேற்கலையா? எம்ஜிஆர் அளவுக்கு ஒப்பிட முடியலையோ?
முடியாது.
அது உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட இருங்க, ஒரு பேட்டி எடுப்போம். இதை பாருங்க, அடுத்து நம்ம தலைவரை பிடிப்போம். ஆக அந்த வகையில் இந்த 40 தொகுதியில் எவ்வளோ ஜெயிப்பீங்க,
இருக்காங்க. அது
எவ்வளோ வருவீங்கன்னு கருத்து கணிப்பில் என்ன போடுறாங்க? நாளை நமதே 40 நமதேன்னு தலைமை கழகம் சொல்லுது. உங்களை மாதிரி பூத்து கமிட்டி, கிளைக்கழகம், களப்பணியில் இருக்கிறவங்க எத்தனை தொகுதியை வென்றெடுப்பீங்கன்னு உங்களுக்கு தோணுது? 40ல் லோக்கலில் ஒரு 39, புதுச்சேரி ஒன்று 40.
இன்னைக்கு டிஎல் இருக்கு. 10 இல்லைனா திடீர்னு சாயந்தரம் 30 தொகுதி வருவோம்.
40ல் எத்தனை தொகுதி வருவீங்க? 30 வரும். கருத்து கணிப்பு அதுதான் போடுறாங்க. மீதி 10ல் அதிமுகவுக்கு ஒரு 6ம், பிஜேபிக்கு ஒரு 4ம், இதர கட்சிகள் 0ங்கிற மாதிரி போடுறாங்க. ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அதாவது மீடியாவில் நம்ம எடுக்கிறாங்க, இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் மழுப்பாம உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்காரு. ஏன்னா இவரை நாங்கள் எப்பயுமே அப்படிதான் பார்ப்போம். இந்த வெடிகுண்டு பேச்சாளர்கள், அணுகுண்டு பேச்சாளர்கள் தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டா மாதிரி உள்ளதை உள்ளபடியே சொல்லக்கூடியவர் தான் நம்மளுடைய தோழர். அவருடைய கருத்தை வந்து மக்கள் குரலாக பதிவு பண்ணியிருக்காரு. இவர் திமுக காரர், நம்ம திமுக காரங்களை தான் பேட்டி எடுப்போம்னு இல்லை, யார் எடுக்கிறாங்களோ அவங்க உணர்வுகள்ல இருந்து தான் நம்ம அந்த மக்கள் குரலை நம்ம கேட்குறோம். இந்த தேர்தலில் கை கொடுங்க. இந்த தேர்தலில் நீங்கள் நினைச்ச இலக்கை அடையிறதுக்கு வாழ்த்துக்கள்.
வாய்ப்புண்டு.
நன்றி, வணக்கம். இருங்க, இன்னொரு தோழர் இருக்காங்க, அவங்களையும் கேட்போம்.